பொதுவாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்கள் ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை அடிப்படையான உரிமையாக வலியுறுத்துகின்றது. ஆனாலும் கூட இங்கு இந்திய தேசத்திலே இருக்கின்ற உழைக்கும் மக்கள் ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ முடிகின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதைத்தான் இங்கு சொல்ல வேண்டியிருக்கின்றது. சம வேலைக்கு சம கூலி தர வேண்டும் என்று சட்டம் சொன்னாலும் கூட பல்வேறு துறைகளில் சம வேலைக்கு சமக்கூலி கிடைப்பது கிடையாது. பெண்களுடைய உழைப்பு மிகவும் கடுமையாக இங்கு சுரண்டப்படுகின்றது. சட்டங்களை சுருக்கி 4 சட்ட தொகுப்புகளாக கொண்டு வந்து உழைக்கும் மக்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கின்றது என்பதை மக்கள் அறிவார்கள். அதாவது இதுல குறிப்பாக பெண்கள் இன்றைக்கு ஏராளமான துறைகளில் முறைசாரா தொழில்களில் வேலை பார்க்கின்ற பெண்கள் இந்தியாவில் கிட்டத்தட்ட 43 கோடி பேர். இந்த 43 கோடி பேரினுடைய வேலை வாய்ப்பு அல்லது சமூக பாதுகாப்பு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இன்றைக்கு மாறியிருக்கின்றது.